அனைவருக்கும் வணக்கம். நான் Kajarathannagaratnam, law of attraction mind coach. So இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கதையோடு நான் வந்திருக்கேன். ஸோ இந்த கதை என்னென்னா ஒரு ஜோகியை பற்றின கதை. ஸோ ஒரு யோகி ஒரு மலைகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் மலையை அண்டி அவர் வந்து ஒரு யோகி ஒருத்தர் வசித்து வந்துட்டு இருந்தார். சார் அவர் எப்பவுமே அமைதியும் ஒரு சிரிச்ச முகத்தோடையும் எல்லாரையும் வந்து நல்ல வேலை வரவேற்கிறதுனால அந்த அந்த ஏரியாவை சுற்றி எல்லா இடமுமே அவருக்கு ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. அதனால் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர்கிட்ட போயிட்டு சில அறிவுரைகளை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு முறை அந்த ஊரை தாண்டி இருக்கிற இன்னொரு ஊரில் இருக்கிற ஒரு பணக்காரர், ஸோ பணம் இருக்கும்போதே நம்ம ஐடியாவில் ஒன்று வச்சுருப்போம் தானே, பணம் இருந்தால் நிம்மதி இருக்காது, பணம் இருக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க, நோய் நொடிகள் வரும். அப்போ அது மாதிரி அவருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு பணம் இருக்கிறதால. அப்போ அவர் என்ன யோசிச்சார், தான தர்மங்கள் நிறைய பண்ணி பார்த்தாரு, நிறைய பேர் வேறு வேறு விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க, எல்லாமே செஞ்சு பார்த்தாரு. அவருக்கு அந்த நிம்மதி மட்டும் கிடைக்கவே இல்லை அந்த பணக்காரருக்கு. அப்போ அவர் என்ன நினைச்சார், இந்த யோகியை பற்றி கேட்டு அறிஞ்ச உடனே அவர் மீட் பண்ணலாம், ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும்னு இந்த யோகியை பார்க்கறதுக்கு வராரு. அதே மாதிரி இந்த யோகியை சந்திக்கிறாரு. சந்திச்சு தன்னோட பிரச்சனைகள் என்னென்ன இருக்குன்றதை அந்த யோகி கிட்ட சொன்னார். அப்போ இந்த யோகி சொன்னார், சரி இந்த பக்கத்தில் ஒரு காடு ஒன்று இருக்குது இந்த மலையை ஒட்டி, அந்த காட்டு பக்கமாக நம்ம சும்மா போயிட்டு நடந்துட்டு வருவோம், நம்ம பேசும்போதே நான் உங்களுக்கான சொல்யூஷன்ஸ்களை வந்து சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லும்போதே அவரும் ஆமான்னு சொல்லிட்டு அவர் காட்டுக்கு நடக்க கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்போது நடந்துட்டு போகிற வழியிலேயே சில ரத்தின கற்களை வந்து அந்த செல்வந்தர் வந்து பார்க்குறாரு. அந்த போகிற பாதையில் சில ரத்தின கற்கள் கொட்டியிருக்கு. அந்த எடுத்து பார்த்துட்டு அவர், இந்த ரத்தினக்கல்லாம் வெறும் சாதாரண அந்த காட்டில் கொட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. கேட்கும்போது உங்களை போல வேறு யாராவது செல்வந்தர்கள் வந்து கொட்டி இருக்கலாம் அப்படின்னு. இல்லை நான் இது அது இது வந்து நான் என் லைஃப்பில் பார்த்ததை விடவும் ரொம்ப அழகாக இருக்குது, இது நான் எடுத்துக்கொள்ளலாமான்னு கேட்குறாரு. அப்போ அந்த யோகியம் சொல்கிறாரு, ஆமாம் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதில் ஒரு ரத்தின கல்லை மட்டும் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அவர் அப்படியே அந்த காட்டை தாண்டி நடந்து போயிட்டுருக்காங்க. ரெண்டு யோகியும் அந்த பணக்காரன் நடந்து போயிட்டுருக்காங்க. இப்போ அந்த நடந்து போயிட்டு இருக்க பாதையில் திடீரென்று ஒரு நதி ஒன்று குறுக்க குறுக்க வருது. இப்போ இந்த யோகி சொல்கிறாரு, எந்த ரத்தினக்கல்ல உனக்கு பிடிச்சிருக்குன்னு, எந்த ரத்தினக்கல் உனக்கு தேவை நீ எடுத்து வச்சு பற்றுதலோட அந்த ரத்தினக்கல்லை தூக்கி இந்த நதியில போடுன்னு சொல்கிறாரு. இப்போ யோகி வந்து சொன்ன வார்த்தை கொண்டு அவர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. இப்போ அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த ரத்தினக்கல்ல என்ன மாதிரி ஒரு மோதிரத்தில் பதிக்கலாம், அதை எப்படி நான் யூஸ் பண்ணலாம்னு ஒரு கற்பனை உலகத்து ஒன்றுக்கு போயிட்டாரு. அப்போ திடீர்னு அதை தூக்கி போடுன்னு சொல்லும்போது அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல, அவருக்கு மனசு சங்கடமாக போயிடுச்சு. அப்போ உடனே யோகி கேட்குறாரு, நீ என்ன நம்புறியா இல்லையா? அப்போ யோகி மேல அந்த நம்பிக்கையால் அந்த ரத்தினக்கல்லை தூக்கி அந்த நதியில அவர் எறிஞ்சிடுறாரு. எரிஞ்ச உடனே இப்போ அவர் திரும்பி வர்றாரு, கொஞ்சம் சோகமாக வர்றாரு. அவர் முதல் இருந்த அளவுக்கு சந்தோஷம் வந்து அந்த செல்வந்தருக்கு இல்லை. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ இதை விட நிறைய ரத்தினக்கல்கள் வச்சிருக்க, ஆனால் இப்போ வெறும் காட்டுலேருந்து எடுத்த ரத்தினக்கல்லுக்காக அவ்வளோ ஃபீல் பண்ணுறான்னு கேட்கும்போது சொல்கிற தெரியலை, என்னவோ மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. அப்படி இவங்க பழையபடி அந்த யோகி இருந்த இருப்பிடத்துக்கே வாராங்க. வந்த உடனே சென்று வர்றேன்னு சொல்லும் போது இந்த யோகி அவர் அவரோட பையில கையை விடுறாரு. அதுக்குள்ள இந்த ரத்தினக்கல் இப்பவும் இருக்குது. இப்போ ரத்தினக்கல் இவரோட பையில இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு மறுபடியும் அவருக்கு மகிழ்ச்சி வந்துடுது. இப்போ யோகி சொல்றாரு, அதாவது நீ வந்து உங்ககிட்ட எல்லா செல்வங்களும் இருக்குன்னு சொல்லி எங்கிட்ட வர்ற, நம்ம போற பாதையில ஒரு ரத்தினக்கல் எடுக்கிற, அதன் அதன் மூலமா உனக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று கிடைக்குது, அதை நான் வீச சொல்றேன், அப்போ உனக்கு ஒரு நிம்மதி ஒன்று கிடைக்குது, அதை வீசி முடிச்ச பிறகு ஒரு நிம்மதி ஒன்று கிடைக்குது. ஆனால் அது இப்போ எங்கிட்ட இல்லையே, ஏன்னா அதை வீசினு திங்க் பண்ணும்போது உனக்கு கவலை வருது. நீ திரும்பி வீட்டுக்கு வர்ற, வந்து அந்த ரத்தினங்கள் உங்ககிட்ட தான் இருக்குன்னு தெரியும் போது நீ எகெயின் சந்தோஷப்படுற. அப்போ உன்னுடைய எமோஷன்ஸை வந்து வெளியில இருக்கிற பொருட்களில் ஒரு பற்றுதலில் நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் மனம் உங்கள் கைகளில் இருக்காது. அது எது சொல்லுதோ, இந்த மனமும் உணர்வுகளும் என்ன மாதிரி உங்களை கொண்டு வரணும்னு நினைக்குதோ அது மாதிரி உங்களோட வாழ்க்கை ஆரம்பிச்சிடுது. இந்த மனமும் இந்த உணர்வுகளும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றதை டிசைட் பண்ண ஆரம்பிச்சிடுது. ஸோ உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றதை உங்களோட மனம் தீர்மானிக்கணுமா, நீங்கள் தீர்மானிக்கணுமா? உண்மையான மகிழ்ச்சி நீங்கள் வச்சிருக்கிற பொருட்கள்லேருந்து வர்றது கிடையாது. பொருட்களையும் வச்சிருங்க, செல்வங்களையும் வச்சிருங்க, ஆனால் அது மேலே பற்றுதல் இல்லாமல் வச்சிருங்க. அப்போ எல்லாத்தையுமே பற்றுக்கொள்ளுங்க, அதாவது அட்ராக்ட் பண்ணிக்கொள்ளுங்க, ஈர்த்து கொள்ளுங்க, ஆனால் எதன் மேலேயுமே பற்றுதல் வைக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு சிறிய மாற்றுதல்களை கொடுத்ததா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் ஆகர்ஷண விதி பண அலவரிசை நேரடி வகுப்புகள் இப்போ நடந்துட்டு இருக்குது. நீங்கள் Be a Magnet நேரடி வகுப்புகளில் கலந்து கொள்றதா இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கான நேரங்களையும் இது எந்த இடங்கள் நடக்குதுன்ற தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.